கிளாவரை பகுதியில் புவி வெடிப்பு தொடர்பாக உடுமலைப்பேட்டை ஆனைமலை புலிகள் காப்பக வந்தரவு வனச்சரகர், புவியியல் தொழில்நுட்ப உதவி இயக்குநர், தீயணைப்புத்துறை, மீட்பு பணித்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை ஆகியோர் அடங்கிய ஆய்வு மேற்கொண்டனர். பிளவு ஏற்பட்ட பகுதியில் மண்ணை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பியுள்ளனர். சுமார் 10ற்கும் மேற்பட்ட பைன் மரங்கள் வேரோடு சாய்ந்தது. இதுகுறித்து மக்கள் அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினர். பிளவினை குறித்து பிளவு ஏற்பட்டதை குறித்து அச்சப்பட வேண்டாம் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். 20 அடி ஆழமும் 82 அடி மீட்டர் 1 அடி அகலமும் பிளவு உள்ளதாக கூறப்பட்டது. இதுவரை நில அதிர்வு அறிகுறி ஏற்படவில்லை. ஆய்வின் முடிவில் தெரிவிக்கப்படும் என்று கூறினார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் பாதிக்கப்பட்ட இடத்தை நேரில் வந்து பார்வையிட்டார்.
அமைதியா இருங்க. என்ன சார் நடந்திருக்கு இந்த இடத்துல?
இந்த மாதிரி மாவட்ட நிர்வாகத்துடைய உத்தரவின் பேரில் இந்த நிலவெடிப்பு, லேண்ட் ப்ரெஷர்னு சொல்லப்பட்ட நிலவெடிப்பு ஏற்பட்டுள்ள பகுதியை வந்து இன்றைக்கி முதல் கட்டமாக வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா அது தோராயமாக ஒரு 82 மீட்டர் நீளத்துக்கு ஒரு லேண்ட் ப்ரெஷர் மாதிரி இருக்குது. அந்த ஃபிஷர் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஓடை, அக்ரிகல்ச்சர் பர்பஸுக்காக தண்ணியை எடுத்துகிட்டு போகிற ஒரு ஓடையில் அந்த ஃபிஷர் டெவலப் ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா சாயில் கவர் தான். ஃபுல் வந்து டெப்த்து அதிகபட்ச ஆழம் வந்து மெஷர் பண்ணதில் 5 மீட்டர் இருக்குது. ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கனாக்கா சாயில் கவர் தான் இருக்குது. இது இந்த ஃபிஷர் வந்து ஃபர்தராக வந்து டெவலப் ஆகுமா, நெக்ஸ்ட்டு வந்து இதை எப்படி வந்து நம்ம வந்து என்ன ஆல்டர்னேட் வழி, இது எந்த, அதாவது இந்த வாட்டர் ஃப்ளோவால் வருதான்றதை நம்ம செக் பண்ணுறதுக்காக இன்னும் ஃபர்தராக நம்ம ஸ்டடி பண்ணுறோம். பண்ணிவிட்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து நாங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுப்போம். என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் பண்ணலான்றதை ரிப்போர்ட் பண்ணுறோம். வித்து இமேஜஸ்லாம் நம்ம கம்பேரிட் பண்ணிட்டு, அதாவது வந்து satellite image and other reports எங்ககிட்ட இயர்லியர் இருக்கிற ரிப்போர்ட்டை கம்பேரிசன் பண்ணிவிட்டு டீட்டெயில் ரிப்போர்ட்டை நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு சப்மிட் பண்ணுவோம்.
சார், 10க்கும் மேற்பட்ட மரங்கள் வந்து வேரோட தூரோட பிடுங்கி போட்டிருக்கேன் சார். அது
இல்லை, அதை பற்றி நாங்கள் பார்க்கல. நாங்கள் ஒன்லி கான்சன்ட்ரேட் அந்த ஃபிஷர், அந்த வெடிப்பு வந்து எதனால் வருது, அது சம்மந்தமாக தான் நாங்கள் பார்க்கோம்.
இதனால் வேறு எதுவும் பாதிப்பு இருக்கா சார்?
இங்கே இது ஃபாரஸ்ட் ஏரியா இருக்குது, அதனால் மேஜராக இருக்குமான்னு தெரியல.
மக்கள் அச்சமடைய எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, நாங்கள் இன்வெஸ்டிகேட் என்னது நம்ம ஃபைண்டிங்ஸ் வந்து இன்னும் வந்து அனலிசிஸ் பண்ண வேண்டியிருக்கு.
சார் வந்து சொல்கிறது டேட்டாஸ் மட்டும் கலெக்ட் பண்ணியிருக்காரு, இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருக்காரு, அதை பேஸ் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ரிப்போர்ட் அனுப்புவேன்னு சொல்கிறாரு அவர்.
கலெக்ட் பண்ணியிருக்கிறோம் ப்ரிலிமினரியாக. இதை வந்து நம்ம அதாவது வேரியஸ் ஆஸ்பெக்ட் இருக்குது, சாயில் திக்னஸ் மற்ற ஆஸ்பெக்ட்லாம் இருக்குது. அதை நாங்கள் கம்பேரிசன் பண்ணி டீட்டெயிலாக வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்துக்கு கொடுப்போம்.
இந்த ஆய்வின் முடிவுகள் எப்போ சார் தெரிய வரும்?
நாங்கள் ஒரு 2-3 நாட்களுக்குள்ளே நாங்கள் கொடுப்போம்.
சார், இதை மாதிரி வேறு எங்கேயும் நடந்திருக்குங்களா?
இந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வருஷம் 2 வருஷத்தில் இந்த மாதிரி பெருசாக எதுவும் வராது.
சார், இப்போ அறந்தாங்கியில் நில அதிர்வு உணரப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. அது குறித்து என்ன சொல்லுங்கள்?
அந்த மாதிரி எதுவும் தெரியல. ஏன்னா இது வந்து இயர்லியாக இருக்குது. இதை பார்த்தாக்கா வந்து 3 to 4 week முன்னே கூட வந்திருக்கும் போல இருக்குது. லேட்டஸ்ட்டாக இருந்த மாதிரி இல்லை, இது ரொம்ப நாளாகவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது.